வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family 2.0. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, இப்போ நடந்து முடிஞ்ச சாட்டர்டே நைட் மினி ஈவெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து நம்மளுடைய ஜான்சனாவோட கடைசி ரிட்டையர்மெண்ட் மேட்ச் வந்து இருந்துச்சு. அதில் வந்து மெயின் ஈவெண்ட்டாக தான் நம்மளுடைய கும்தருக்கும் நம்முடைய ஜான்சனாக்கான லாஸ்ட் மேட்ச் வந்து நடந்துச்சு. இதில் வந்து நம்முடைய கும்தர் வந்து வின் பண்ணுவாரா இல்லை ஜான்சனா வந்து வின் பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து இருந்துச்சு. ஆனாலும் நம்முடைய WWE வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டாங்க. அது இந்த ஒரு விஷயம் வந்து நடந்துடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நினச்சோமோ அந்த ஒரு விஷயம் தான் இப்போ வந்து நடந்திருக்கு. அதை WWE வந்து செயல்படுத்தி காட்டிட்டாங்க. அதாவது நம்ம என்ன நினச்சோம் அப்படின்னா, அதாவது இந்த மேட்ச்சில் வந்து அவரோட ஜான்சனோட கடைசி ரிட்டையர்மெண்ட் மேட்ச்சில் வந்து நம்மளுடைய ஜான்சனா வந்து தோத்துறக்கூடாது, WWE வந்து நம்முடைய ஜான்சனா வந்து அவரோட லாஸ்ட் மேட்ச்சில் வந்து வின் பண்ண வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியோட தான் வழி அனுப்பணும். ஏன்னா இப்போ நம்முடைய கோல்டுபர்க்குக்கு நடந்த அதே ஒரு இன்சிடென்ட் வந்து இப்போ திரும்ப வந்து நம்முடைய ஜான்சனாவுக்கு வந்து நடந்துடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் ஃபேன்ஸ் வந்து அதிகமாக வந்து ஃபீல் பண்ணாங்க. ஆனால் அந்த ஒரு சம்பவம் தான் வந்து இப்போ வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. நம்முடைய கும்தர் வந்து நம்மளுடைய ஜான்சனா வந்து க்ளீனாக பீட் பண்ணிட்டாரு. அது இல்லாமல் வந்து நம்முடைய கும்தர் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. நான் வந்து ஜான்சனாவோட அவரோட ரிட்டையர்மெண்ட் மேட்ச்சில் வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து ஜான்சனாவை வந்து டேப் அவுட் பண்ண வைப்பேன் அப்படின்னாரு. அதே மாதிரி நம்முடைய கும்தர் சொன்ன மாதிரியே நம்முடைய ஜான்சனாவை வந்து டேப் அவுட் பண்ண வச்சுட்டாரு. அதே மாதிரி நான் வந்து நெவர் கிவ் அப் அப்படின்னு சொல்ல வைப்பேன். ஏன்னா நெவர் கிவ் அப்னா உன்னால் முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து ஜான்சனா கிட்ட திரும்ப வந்து கடைசி மேட்ச்சில் வந்து நான் சொல்ல வைப்பேனாரு. அதே மாதிரி அவர் வந்து சொல்லி முடிச்சிட்டாரு. அதனால் இதெல்லாம் நம்ம நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணோமோ அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம WWE வந்து நமக்கு வந்து நடத்தி காட்டிட்டாங்க. அது இல்லாமல் நம்முடைய ஜான்சனா வந்து கடைசியில் அவர் ரிட்டையர்மெண்ட் மேட்ச்சில் வந்து இப்போ இவ்வளோ ஒரு சோகமான ஒரு செய்தியை வந்து WWE வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிறத பட் யாருமே எக்ஸ்போர்ட் பண்ணவே இல்லை. ஆனாலும் அந்த இடத்துல நம்முடைய ஜான்சனா வந்து ஆனால் ரொம்ப ஒரு ஃபீலிங்கான ஒரு மூமெண்ட்டை வந்து நம்முடைய ஜான்சனா கொடுத்துருந்தா நம்முடைய ஜான்சனா வந்து அந்த ரிட்டையர்மெண்ட் மேட்ச்ல வந்து தோத்துட்டார் அப்படிங்கிறத விட நம்முடைய ரெஸ்லிங் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ஒரு நிமிஷம் வந்து அப்படியே வந்து திகைச்சு போய் நின்ட்டாங்க. அதாவது என்னடா ஜான்சனாவோட கடைசி ரிட்டையர்மெண்ட் மேட்ச்சில் வந்து WWE வந்து நம்முடைய ஜான்சனாவை வந்து தோக்க வச்சுட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி அதிகமாக வந்து எல்லாமே ஒரு ஃபீலிங்கான ஒரு மூமெண்ட்டுக்கு வந்து போயிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து நினச்சாலும் நம்முடைய ஜான்சனா வந்து WWEல வந்து இன் ரிங்கில் வந்து ஃபைட் பண்ணி நம்ம இதுக்கப்புறம் நம்மளால் பார்க்க முடியாது. அதாவது ஜான்சனா வந்து அப்பியரன்ஸுக்காக ஏதாவது ஒரு அப்பியரன்ஸுக்காக WWE கூப்பிட்டா பட் வருவாரே தவிர மற்றபடி எந்த விதமான மேட்சஸுமே WWEல வந்து விளையாட மாட்டார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதாவது மேட்ச் வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நம்முடைய கும்தருக்கும் நம்முடைய ஜான்சனாக்கான அந்த ஒரு மேட்சஸ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு ஒரு சூப்பரான ஒரு மேட்சஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது ஒரு ஆவரேஜான ஒரு மேட்சஸ் தான் சொல்லுவே தவிர அதுக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான ஒரு மேட்சுன்னு சொல்ல முடியாது. அதேமாதிரி ஒரு பெஸ்ட்டான ஒரு மேட்சுன்னு சொல்ல முடியாது. ஒரு ஆவரேஜான, அதாவது ஆடியன்ஸ் வந்து பார்க்குற மாதிரியான ஒரு ஆவரேஜான ஒரு மேட்சஸ் தான் இருந்துச்சு. ஏன்னா நம்முடைய ஜான்சனுக்கு வந்து வயசாயிருச்சு, அதே நம்முடைய குந்தருக்கு வந்து ஒரு இளம் வயசு ரெஸ்லர்னால அவர் வந்து பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக கொடுப்பார். அதனால் நம்முடைய ஜான்சனாவுக்கு வந்து ஏன்னா ஏஜ் ஆயிருச்சனால அவரால் பண்ண முடியாததுனால ஒரு ஆவரேஜான ஒரு மேட்சஸாக நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்முடைய ஜான்சனா வந்து அது தோற்றதுக்கப்புறம் வந்து நம்முடைய கும்தரும் அதாவது நம்முடைய கோடி ரோட்ஸும் நம்முடைய சிஎம் பங்கும் வந்தாங்க. ரெண்டு மெயின் சாம்பியனுமே வந்து அவங்களோட டைட்டிலை வந்து நம்முடைய ஜான்ஸ்டார்ட்டை கொடுத்து, அதாவது நீ வந்து கடைசியாக போகிற இந்த டைட்டிலோட இது பண்ணு, அதாவது இப்படி சொன்னால் ஒரு அங்கீகாரத்தோட, ஏன்னா டைட்டிலுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இப்போ கொடுக்கல ஆனாலும் பட் நீ வந்து அந்த ஒரு டைட்டிலோட வச்சுக்க, அதாவது இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிறப்ப அந்த ஒரு டைட்டில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக WWE வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்முடைய ஜான்சனா போட்டிருக்க அந்த ஷூவாக இருக்கட்டும், அந்த பேண்டாக இருக்கட்டும், அந்த க்ளவுஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து அந்த ரிங்கில் வந்து நடு சென்டரில் வந்து அவர் வந்து கழட்டி வச்சுட்டு ஒரு ஃபீலிங்கான ஒரு மூமெண்ட்டோட நம்முடைய ஜான்சனா வந்து போயிட்டார். இதுக்கப்புறம் நம்முடைய ஜான்சனாவை WWEல கண்டிப்பாக நம்மளால் பார்க்க முடியாது அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை கூட. ஆனாலும் எத்தனை பேர் வந்து ஜான்சனா வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சொல்கிறேன், நான் ஜான்சனாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நீங்கள் எத்தனை பேர் வந்து ஜான்சனாவை வந்து WWE வந்து மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் உண்மையிலுமே சொல்கிறேன், அதாவது மனசுக்கு பொதுவாக நான் சொல்கிறேன், ஆனால் ஜான்சனாவெல்லாம் நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஆனால் அவர் கடைசியில் வந்து அவரோட ஷூவாக இருக்கட்டும், அவரோட பேண்டாக இருக்கட்டும், எல்லாமே கடைசி அவர் வந்து ரிங்கில் வந்து கலட்டி வச்சுட்டு போகிறப்ப அந்த ஒரு ஃபீலிங்கான ஒரு மூமெண்ட்டில் உண்மையிலுமே தன்னை அறியாமே வந்து ஆனால் கண் கலங்கிருச்சு. ஆனால் உண்மையிலும் சொல்கிறேன், ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மனுஷெல்லாம் வந்து WWEல கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயம். ஆனாலும் ஆனால் மிஸ் பண்ணிட்டாங்க WWE. அதுக்கப்புறம் திரும்பி ஜான்சனா மாதிரியான ஒரு ரெஸ்லர் வருவாரா அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து முடியவே முடியாது. ஜான்சனான்னு அது அது அவர் மட்டும்தான். அதனால் அவருக்குரியதான் எல்லாமே அந்த ஒரு மரியாதைகள் எல்லாமே. ஆனாலும் ஜான்சனாவை இதுக்கப்புறம் எத்தனை பேர் வந்து WWEல வந்து மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில்.